எல்லாரும் ரொம்ப அழகா, எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும், நான் எப்போவுமே அதை சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் நிறைய இது நான் கேட்குற தமிழ் இல்லையே, வேற மாதிரி எல்லாரும் பேசுகிறாங்களே, ரொம்ப போய்ட்டிக்காக ரொம்ப அழகா எல்லாரும் தமிழ் பேசிட்டு இருந்தாங்க. நான் கேரளா மலையாளி குட்டி. ஸோ என்னோட தமிழ் ரொம்ப கிராமர் மிஸ்டேக், தப்பு தப்பாக நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இங்கே எல்லாரும் பேசுனதுக்கு கண்ணு படாமல் இருக்கிறதுக்கு என் தமிழ்னு நினச்சிக்கோங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. So thank you so much எல்லாருக்கும் இங்கே வந்ததுக்கு, இந்த சின்ன படத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்கு, எங்களெல்லாம் பார்க்கறதுக்கு நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு first of all thank you so much. And நம்ம இங்கே நாங்களே சப்போர்ட் பண்ண வந்த எல்லா கெஸ்ட்டுக்கும் ரொம்ப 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 thank you. குட்டி படமாக நல்ல கண்டென்ட்னு பார்த்து நிறைய பேர் படம் பார்த்துருக்காங்க, நிறைய பேர் நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கையில் நல்ல படம்னு சப்போர்ட் பண்ண வந்திருக்காங்க. அதுக்கு ரொம்ப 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 நன்றி. அண்ட் எனக்கு இந்த கதை ரொம்ப முன்னாடியே, ஷூட்டுக்கே ரொம்ப முன்னாடி எங்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க.